நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி ஒன்னு பேதுரு நான்காவது அதிகாரம் வசனம் எட்டு. First Peter chapter four verse eight. எல்லாவற்றிற்கும் மேலாக ஒருவரிலொருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாயிருங்கள். அன்பு திரளான பாவங்களை மூடும். இந்த வசனம் நமக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை வெளிப்படுத்துது. கடந்த சில நாட்களா பாவத்தை குறித்து நம்ம தியானிச்சுட்டு இருக்கோம். இந்த பாவத்திலிருந்து வெளியே வர்றதற்கு ஒரு அடித்தளமான விஷயம் இந்த வசனத்தின் மூலமா நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. எல்லாத்துக்கும் மேலாக, அதாவது அபவ் ஆல், நம்ம ஒருத்தர் பேர்ல ஒருத்தர் ஊக்கமான அன்புள்ளவர்களா இருக்கணும். ஊக்கமானனா என்ன? நல்ல உறுதியான அன்புள்ளவர்களா இருக்கணும். அப்படி அன்பா இருந்தா இந்த அன்பே திரளான பாவங்களை மூடும். ஆங்கிலத்துல மல்டிடியூட் ஆஃப் சின்ஸ் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி எல்லா பாவங்களையும் மூடக்கூடிய வல்லமை இந்த அன்பிற்கு உரியது. அப்ப பாவம் அநேகமா இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா ஒன்னு யோவான் ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் சொல்லுது, அநீதி எல்லாம் பாவந்தான். அப்ப அநீதியா என்னென்ன காரியங்கள் செய்யறோமோ அது எல்லாமே பாவத்துக்கு கீழே தான் வந்து நம்மளுக்கு லிஸ்ட் பண்ணி வரும். அந்த பாவம் எல்லாமே மரணத்துக்கு ஏதுவான பாவமா சிலது இருக்கும், மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவமா சிலது இருக்கும். அது நம்மளுக்கு ஒரு தனியான ஒரு டாபிக். இப்போ பாவங்கிறது அநேகமா இருக்கு. அந்த திரளான பாவங்களை மூடுறதுக்கு இந்த அன்பு ஒரு அடித்தளமா இருக்கு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த அன்புல நிறைந்திருக்கும் போதுதான் நாம தேவனுடைய பிள்ளைகளா இருக்கோம். ஏன்னா தேவனுடைய சுபாவத்தை நமக்கு வசனங்கள் எப்படி வெளிப்படுத்துது? ஒன்னு யோவான் நான்காவது அதிகாரம் பதினாறாவது வசனம் சொல்லுது, தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசித்திருக்கிறோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார். இந்த வசனம் நம்மளுக்கு தெளிவா காண்பிக்குது தேவன் அன்பாகவே இருக்கிறார்னு சொல்லிட்டு. இதே அதிகாரத்துல எட்டாவது வசனத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு, அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார். அப்ப தேவன் அன்பா இருக்கும் போது அவருடைய சாயலாக படைக்கப்பட்ட நமக்குள்ளார அந்த அன்பு இருக்கணும் இல்லையா? நம்ம அதை பாவத்தினால இழந்து போனதுனாலதான் தன்னுடைய சாயலாகவே வாழ்ந்த குமாரனுடைய பரிசுத்த ஆவியானவரை நாம பெற்றுக்கொண்டு அந்த அன்பின் அடையாளமாக திருப்பியும் மாறணும். அப்போ நாமும் அன்பாக இருப்போம், தேவனும் நம்மளுக்குள்ள நிலைத்திருப்பார். அப்ப தேவனுடைய சாயலை தரித்து கொண்டவர்களாக இந்த அன்பின் மூலமாகவே நம்முடைய வெளிப்பாடு வருதுங்கிறது இந்த வசனம் நம்மளுக்கு தெளிவா காண்பிக்குது. அது மாத்திரம் இல்ல, ரோமர் பதிமூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல பத்தாவது வசனத்துல எல்லாம் அன்பு நம்மளுக்கு இந்த நியாயப்பிரமாணத்தோட நிறைவேறுதலா இருக்குன்னு சொல்லி காண்பிக்கப்பட்டிருக்கு. எப்படி இது நியாயப்பிரமாணத்தோட நிறைவேறுதலா இருக்கு? நம்மளுக்கு அதை கலாத்தியர்ல ஒரு வசனத்துல இருந்து பார்த்தோம்னா ரொம்ப தெளிவா குறிப்பிட்டிருக்காங்க. கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரத்துல பதிமூன்றாவது வசனமும் பதினான்காவது வசனமும் நம்ம எடுத்துட்டோம்னா, சகோதரரே, நீங்கள் சுயாதீனத்திற்கு அழைக்கப்பட்டீர்கள். இந்த சுயாதீனத்தை நீங்கள் மாம்சத்துக்கு ஏதுவாக அனுசரியாமல் அன்பிலே ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்யுங்கள்னு சொல்லியிருக்காங்க.
நம்ம முதல் நம்ம ஆரம்ப நாள்ல இருந்தே பார்த்துட்டு இருக்கோம். சுயாதீனத்துல நம்ம இருக்கோம். நம்மளுடைய ஃப்ரீவில், நம்மளுடைய சுய விருப்பத்தை நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரத்தை பெற்றவர்களா இருக்கோம். அப்படி எடுத்துக்கொள்ளப்பட்ட அந்த அதிகாரம் இந்த மாம்ச இச்சைகளுக்கு எதுவா இருக்காம ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு கூறுறதுல நம்ம ஊக்கமா இருக்கிறதுல இருக்கணும். அதுவே ஒருத்தருக்கு ஒருத்தர் செய்யற ஊழியமாகவும் காணப்படுது. நம்ம தனிப்பட்ட விதத்துல ஒரு ஊழியத்தை செய்யறதை காட்டிலும் நம்ம ஒருத்தர் பேர்ல ஒருத்தர் காண்பிக்கிற அன்பு தான் உண்மையான ஊழியமா இருக்கு. ஏன்னா அது தேவனை வெளிப்படுத்துகிறதா இருக்கு இல்லையா? அப்போ இந்த அன்புல நிலைத்திருக்கணும். முக்கியமா பதினாலாவது வசனம் என்ன சொல்லுதுன்னா, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற இந்த ஒரே வார்த்தையிலே நியாயப்பிரமாணம் முழுவதும் நிறைவேறும். எல்லா நியாயப்பிரமாணத்தின் கட்டளைகளையும் தொகையாக அடக்கி இருக்கிறது இந்த ஒரு பிரமாணம். என்னது? நம்மளிடத்துல நம்ம அன்பு கூறுவது போல பிறரிடத்திலும் நம்ம அன்பு கூறணுங்கிறது. நம்ம நமக்கே ஏதாவது தப்பு செஞ்சுக்குவோமா? நம்மளை வந்து நம்ம ஏதாவது ஒரு தப்புக்குள்ளார உட்படுத்தி நம்மளை காயப்படுத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைப்போமா? நிச்சயமா மாட்டோம். அப்ப அந்த அன்போட மற்றவங்கக்கிட்டையும் நம்ம கொலை செய்யாம, விபச்சாரம் செய்யாம, அவங்களுக்கு விரோதமாக பொய் சாட்சி சொல்லாம, களவு செய்யாம இப்படியெல்லாம் இருக்கணும்னா அன்பு இருந்தா இதெல்லாம் நம்ம பண்ணுவோமா இன்னொருத்தருக்கு? அந்த அன்புல நம்ம உண்மையா இருக்கணும், அந்த அன்பு மாயமற்றதா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வேதம் அதை அடிப்படையான விஷயமா காண்பிக்குது. இந்த அன்பு நமக்குள்ள நிலை கொண்டிருந்தால் நாம இந்த உலகத்தை ஜெயிக்கக்கூடிய வல்லமையை பெற்றவர்களா இருப்போம். ஏன்னா நம்ம தேவனால பிறந்திருக்கோம். தேவன் அன்பாக இருக்கும்போது நாமளும் அவரால பிறந்தவர்களா இருந்தா அன்பாகவே இருப்போம் இல்லையா? அப்போ இந்த பாவங்கள் இருந்தெல்லாம் வெளியே வர்றதற்கு நமக்கு இந்த அன்பே உதவுது. ஒன்னு யோவான் ஐந்தாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம் கூட, தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான் என்று அறிந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நல்லா தெளிவா கொடுத்திருக்காங்க. அவரால பிறந்த நம்ம ஏன் பாவத்துக்குள்ளாகாம இருக்கோம்? அவரை போலவே அன்பா இருக்கிறதுனால. அப்படி மாயமற்ற அன்பு நமக்குள்ள காணப்படணும், அதுவே திரளான பாவங்களை மூடும்னு சொல்லி இந்த வார்த்தைகள் மூலமா தேவன் நமக்கு காண்பிக்கிறாரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, பாவத்துக்குள்ள விழுந்து போயிருந்த மனிதர்களாகிய எங்களுக்கு உம்முடைய குமாரனை நீங்க கொடுத்து அப்பா, அவர் மூலமாக உம்முடைய சாயலை தரித்த பரிசுத்த ஆவியானவரை எங்களுக்குள்ளார வைத்த தகப்பனே, எங்களை இந்த பாவங்கள்ல இருந்து வெளியே வர்றதற்கான அன்புல நிறைவுள்ளவர்களாக மாற்றுகிறீங்களே ராஜா. இந்த அன்பார்ந்த நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலா இருந்து அப்பா எங்களை சகல பாவத்தினின்றும் அப்பா கொண்டு வெளியே கொண்டு வர்றதற்கான வல்லமையுடையதா இருக்கே தகப்பனே. அப்படி திரளான பாவங்களை மூடக்கூடிய இந்த அன்பில் நாங்கள் நிறைந்தவர்களாய் மாயமற்றவர்களாய் இருக்க தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுங்க. அப்படின்னு நீங்க நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.